Hi friends, very good morning. இன்றைக்கி ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். Working women's morning routine. As usual எப்போதும் போல் நம்ம ஆரம்பிக்கும் போது காஃபி டிகாஷன் அப்படின்னு தான் ஆரம்பிப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து காஃபி டிகாஷன் போடுறதுக்காக ரெடி ஆகிட்டுருக்கேன். தண்ணி இருக்குது அடுப்பில். இது பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவங்க வந்து வியட்நாமுக்கு போயிருந்தாங்க ட்ரிப்புக்காக. அப்போ வந்து எங்களுக்கு காஃபி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால காஃபி பொடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுதான் இடையில வந்து போட்டு குடிச்சிட்ருக்கோம். இதில் வந்து இந்த காஃபி பொடி தான் இன்றைக்கி நான் டிகாஷனில் போட போகிறேன். ஆக்சுவலி நிறையா டெய்லி இப்போ இந்த பொடி வந்ததுலேருந்து இந்த பொடி தான் நாங்கள் டிகாஷனுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா நம்மளுடைய இது மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட்டு நல்ல நல்ல ஒரு வாசனையோடு இருக்குது. அதில் என்ன அப்படின்னா இவங்க சிக்கரி சேர்க்கறது இல்லை போல இருக்குது. ஆக்சுவலாக அந்த மொழி வந்து நமக்கு இங்கிலீஷும் இருக்குது, பட் அதில் அந்த பர்சன்டேஜ் எவ்வளவு, இதில் சிக்கரி இருக்கா இல்லையாங்கிறதுலாம் தெரியல. அதனால் வந்து நம்ம இந்த காஃபி பொடி வந்து கலர் கொடுக்கறது இல்லை காஃபிக்கு, பட் நல்ல அரோமா கொடுக்குது, நல்ல வாசனை. ஸோ அதனால் இந்த காஃபி பொடி சூப்பராக இருந்துச்சு. அதுதான் இப்போ நான் வந்து எடுத்து போட போகிறேன். ஏன்னா அதே மாதிரி நம்மளது வந்து நல்ல பொடியாக்கியிருப்பாங்க, இது கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. ஸோ அதனால் இந்த காஃபி பொடியில் இது ஒரு ஸ்பெஷல். ஸோ அடுத்தது வந்து என்ன அப்படின்னா பருப்புக்கு வந்து சாம்பாருக்கு வந்து பருப்பு குக்கரில் போட்டிருக்கேன். ஏன்னா அடுப்பை பற்ற வைக்கல, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இதை வேக வச்சிடலாம். அப்புறம் இன்னொன்று வந்து இப்போ சமீபமாக இப்போ கடைசியாக வந்து நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் சால்ட், அந்த ஹிமாலயன் இந்து உப்புன்னு நம்ம கடையில் இருக்குல்ல, அதுதான் யூஸ் பண்ணுறேன் இந்த கொஞ்ச நாளாக. அப்புறம் இன்னைக்கு சாம்பாருக்கு வந்து முள்ளங்கி சாம்பார், இன்னொன்று வந்து மா இஞ்சி ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. மா இஞ்சிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒன்று. நமக்கு வந்து மாங்காவோட வாசனையும் இருக்கும், இஞ்சியோட வாசனையும் இருக்கும். இஞ்சி அளவுக்கு ரொம்ப காரமாக இருக்காது, பட் நல்ல ஒரு சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த ரசம் வந்து வயிற்றுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க மா இஞ்சி. ஸோ அதனால மா இஞ்சி ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், தக்காளி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன், சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இன்னொரு பொரியல் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், சேனக்கிழங்குல பண்ணிக்கலாம், வறுவலாட்டம் நல்லா மசாலா சேர்த்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து டிகாஷனை போட்டுறேன். பால் பொங்கியாச்சு. டிகாஷன் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த சிக்கரி இல்லாதனால உங்களுக்கு அந்த கலர் வந்து பெருசாக வர்றது கிடையாது, கொஞ்சம் வாட்ரியாக தான் இருக்குது. ஆனால் அந்த வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் இன்னொன்று வந்து அந்த காஃபியோட அளவெல்லாம் ரொம்ப குறைச்சாச்சு, நிறைய வந்து இல்லை. அந்த காஃபி வேணும், அந்த வாசனை வேணும் காலையில், அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு காஃபி வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இருக்கிறதுலே குட்டி டம்ளர். அதே மாதிரி இந்த காஃபிக்கு வந்து நாட்டு சக்கரை அவருக்கு யூஸ் பண்ணல, ஒரு அரை டீஸ்பூன் நார்மல் ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம பால் சேர்த்துடலாம். இப்போ உங்களுக்கு அதை பார்த்தா புரியும், அந்த திக்னஸ் வந்து நமக்கு அந்த ஸ்ட்ராங் காஃபி அப்படிங்கிறது வந்து இதில் பெருசாக கிடைக்கல.
ஸோ அந்த மாதிரி தான் லைட் கலராக தான் கிடைக்கிது காஃபி. ஆக்சுவலி அவங்க வந்து அந்த ஆமாம், வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது.
அரோமா சூப்பராக இருக்கு.
இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய காஃபி வந்து கலர் பயங்கரமாக வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து அவ்வளோ கலரு வரல, பட் செம்ம டேஸ்ட்டு. இப்போ வந்து நான் என்ன பண்ணிடுறேன், பருப்பு இருக்க குக்கரை வந்து ஆன் பண்ணிடுறேன். அதே மாதிரி பால் இருக்கிற அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு இது சாப்பாடுக்காக குக்கர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை வச்சிடுறேன். கொதிக்கும் போது நம்ம வந்து அரிசியை போட்டுடலாம். திருப்பி எனக்கு வந்து அந்த கொஸ்டின் வருது, அதாவது நீங்கள் எவ்வளவு தண்ணி வைக்கிறீங்க, எவ்வளோ அந்த ரேஷியோ கேட்குறாங்க சாப்பாடுக்கு. நான் யூஸ் பண்ணுறது வந்து அக்ஷயா பொன்னின்னு ஒரு நல்ல ஓல்டு புழுங்கல் அரிசி தான், சாப்பாட்டு அரிசி. அதில் அக்ஷயா பொன்னி. இதில் வந்து 3 பங்கு அளவுக்கு, ஒரு கப்புனா 3 கப் அளவுக்கு தண்ணி, அந்த அளவுக்கு வச்சு நீங்கள் நல்லா தண்ணி கொதிக்கும் போது ஒரு 15-20 நிமிஷம் ஊறுன அந்த அரிசியை தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்து போட்டோம் அப்படின்னா சிம்மில் வச்சு ஒரு 8 நிமிஷம், அந்த க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சு ஒரு 8 நிமிஷம். அப்புறம் சாம்பாருக்கு வந்து முள்ளங்கி, சாம்பார் வெங்காயம் அது ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. இப்போ வந்து முள்ளங்கி வந்து எப்போதுமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக சின்னதாக மெல்லிசாக நறுக்கணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து வதங்குறதும் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் இப்போ வந்து டேரெக்டாக வாணலியில் போட்டு தான் வதக்க போகிறேன். ஸோ தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். ஸோ அதனால் முள்ளங்கி சாம்பாருக்கு முள்ளங்கி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. பருப்பு வந்து இப்போ வெந்தாச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். பட் ப்ரெஷர் இன்னும் போகலை. ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த சைடு அடுப்பில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி இதுக்கு நிறுத்தியாச்சு. ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. காலம்பரம் மேக்ஸிமம் இட்லி தான். அதாவது சின்ன பசங்களை ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த வரைக்கும் பொண்ணு வந்து தோசை அப்படின்னு ஏதாவது கேட்டுட்ருப்பா. ஆனால் இப்போ வந்து எல்லாம் பெருசாக வந்து ஒன்றும் டிமாண்டு காலம்பரம்னா எனக்கு இட்லி ஈஸியாக இருக்குமா, டக்குன்னு சாப்பிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது, அதனால எனக்கு இட்லியே காலம்பரை அவள் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து இட்லி தான் பண்ணுறா. அதனால் இப்போ வந்து ஏன்னா குழந்தைங்களை பொறுத்து தான் நம்ம வந்து சமையலே நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதனால் அவள் இட்லி ப்ரிஃபர் பண்ணுறதுனால காலம்பரை கம்பல்சரி இட்லி தான் டிஃபனை பொறுத்த வரைக்கும். ஸோ இட்லி எடுத்து வச்சாச்சுன்னா பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏன்னா சாம்பார் தொட்டு தான் சாப்பிடுவாங்க, அதனால் அது ரெடி ஆகிடும். நம்ம வந்து பொரியல், ரசம், அப்புறம் மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு அதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் பேக் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தேங்காய் சாதம் இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு, அதனால தேங்காய் சாதம் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலாக தேங்காய் சாதம் தான் ரெடி பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு வாணலியில் நார்மல் ஆயில் விட்டு கடுகு வெடிக்க விட்டு ஜீரகம், வெந்தயம், மிளகா. இந்த மிளகா பார்த்தீங்க அப்படின்னா வர மிளகா வந்து சில்லி தேஜா அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப காரமான குட்டி சைஸ் மிளகா, அதுதான் போட்டிருக்கேன். அதனால் சும்மா குட்டியோண்டு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் இதெல்லாம் ஒன்றாவே போட்டுடலாம். நல்லா வதக்கிடுவோம். நல்லா கோல்டனாக வதக்குனதுக்கப்புறமா தக்காளியை வந்து போட்டுக்கலாம்.
வெங்காயம் முள்ளங்கி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ அந்த பிங்க் சால்ட்டு அதை போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிருவோம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி, சாம்பார் பொடி எல்லாத்தையும் விட்டுக்கலாம். தக்காளி ஒரு அரை பங்கு வதங்கட்டும். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் ரசத்துக்கு வந்து தக்காளி ரெண்டு நல்ல பழுத்த நாட்டு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன் அதில் ஒரு அரை கப் அளவுக்கு. இப்போ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா தக்காளியை வந்து கையாலேயே நல்லா மசிக்கிறதுக்கு பார்ப்போம். எவ்வளோ தூரம் மசிக்க முடியுதோ அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கலாம். ஸோ அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அடுத்து இப்போ நான் உங்களுக்கு இந்த மா இஞ்சியை வந்து இன்னும் கொஞ்சம் தக்காளியை வந்து கையாலேயே நான் அப்படியே கசக்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து மா இஞ்சி இருக்கு இல்லையா, அதை வந்து நான் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு வேணும்னா இன்னொன்று கூட போட்டுக்கலாம். ஸோ அந்த தோல் நீக்கி நறுக்கி வச்சதை நம்ம கொஞ்சம் சின்ன பீஸாக நறுக்கி அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு இஞ்சி மாதிரி பெருசாக நார் இருக்காது. ஸோ மிக்சி ஜாரில் அந்த மா இஞ்சி நான் காமிச்ச அளவுக்கு 2 பீஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையும் போட்டுடுறேன். ஸோ இதை நல்லா வந்து அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுப்போம். இதுக்குள்ளே இந்த தக்காளியினுடைய புளிப்பு போதும் அப்படின்னா இதோடய நீங்கள் விட்டுறலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் வந்து புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட டேஸ்ட்டை பொறுத்தது. தனியாக வந்து தாளிச்சு கொட்டும் பொழுது நம்ம பூண்டை வந்து தட்டி போட்டுக்கலாம். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் தட்டி தனியாக வந்து தாளித்து அதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி விட்டு மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே போட்டாச்சு. அது வந்து அப்படியே இதுலேயே வந்து ஒரு 5-10 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்து ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிட்டா சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் கொஞ்சம் லைட்டாக புளி தண்ணி விட்டுருக்கேன். தக்காளியை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே க்ரஷ் பண்ணியாச்சு. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு எப்போ வேணாலும் சேர்த்துக்கலாம், இப்போ போட்டுக்கலாம். இப்போ வந்து அதே மாதிரி மஞ்சள் பொடி இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுட்டேன். அந்த மிளகு, ஜீரகம், மா இஞ்சி எல்லாத்தையும் அரைச்சி அது கூட கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதையும் இதில் விட்டுருவோம். ஸோ இங்கே இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் வந்து விட்டுடலாம்.
இப்போ நான் எனக்கு இந்த உப்பு உனக்கு எப்படி அது போதுமானதாக இருக்கா இல்லை எப்படி?
அதை வந்து அந்த கரிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் பழகணும். எப்படி வந்து சேர்க்கறது, நான் அதனால் கொஞ்சம் மீடியமாக தான் சேர்த்துட்ருக்கேன். திருப்பி தேவையான அளவுக்கு போட்டுக்கிறோம். அந்த கரிப்பு வந்து எனக்கு கொஞ்சம் புரிப்படலை.
அது கொஞ்சம் கூட இல்லையா? டோட்டலாக மாற்றிட்டியா அது?
எல்லாமே மாற்றிட்டேன், டோட்டலாகவே மாற்றிட்டேன். ஸோ இப்போ இதில் வந்து இப்போ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இதை வந்து ஒரு அடுப்பில் வச்சு அப்படியே சிம்மிலே வைப்போம். இது வந்து இது ரசத்தை கூட்டுறது அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே அடுப்பில் இல்லாமல் நார்மலாக எல்லாத்தையுமே இங்கேயே வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு இந்த மாதிரி பண்ணும்பொழுது அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா ரசத்தை கூட்டுறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை கூட்டின ரசத்தை இப்போ என்ன பண்ணிடலாம்னா அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு இதை வந்து அப்படியே சிம்மிலே வைப்போம். நல்லா அப்படியே நுர கட்டி லைட்டாக வந்து ஒரு கொதி வரணும். அப்போ தான் அந்த இஞ்சியோடைய சாறு வந்து அதில் இறங்கும். ஸோ அதனால் அப்படியே மெதுவாக வரட்டும்.
இதை வந்து நான் பருப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம பருப்பை ஓப்பன் பண்ணிடலாம். பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே மசிஞ்சு வெந்திருக்கு. இதில் நல்லா கரண்டியாலையும் மசிச்சுட்டு ஒரு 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 அரை கரண்டி மட்டும் பருப்பு ரசத்துக்கு வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையுமே சாம்பாரில் சேர்த்துடலாம். அடுத்து பொரியலுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரசத்துக்கு வந்து பூண்டும் ஒரு 3 பல்லு பூண்டு, 2 இப்போ சின்ன வெங்காயம் ரெண்டையும் வந்து இடித்து வச்சாச்சு. இப்போ இதில் ரசத்துக்கு தாளிக்கும் போது இதையும் அந்த எண்ணெயில் போட்டு, இல்லை நெய்யோ நார்மல் ஆயிலோ அதில் போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ சேனக்கிழங்கு எடுத்து வச்சாச்சு. சேனக்கிழங்கு எப்போதுமே என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஃபுல்லாக மண் நிறையா இருக்கும் அதில். அதனால் இந்த தோலை நீக்கிறது, இதை வாஷ் பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து சிங்க்லேயே வச்சு முடிச்சிடலாம். இங்கே வச்சோம்னா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்மளை கொஞ்சம் அறியாமலே ஏதாவது ஒரு சாப்பிட்ற பண்டத்தில் அந்த மண் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால டோட்டலாக இது எல்லாத்தையுமே சிங்கில் வாஷ் பண்ணி ரெடியாக கொண்டு வந்து வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இந்த இடத்துல சாம்பார் நிறுத்தியாச்சு, ஒரு கொதி வந்தாச்சு. அதனால சாம்பார் நிறுத்திட்டேன். இதை வந்து பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அப்படியே வந்து நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க ரசம். ஒரு 2-3 கொதி வரட்டும். இப்போ இதில் வந்து நான் அந்த ரசத்துக்கு சேர்க்க வேண்டிய பருப்புலையே தண்ணி விட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். உப்பு டேஸ்ட் எப்போ வேணாலும் சேர்த்துக்கலாம். புளிப்பு நமக்கு ஆல்ரெடி இருக்கும், நமக்கே தெரியும் எவ்வளவு வந்து புளி சேர்க்கலாம், எவ்வளோ இந்த இத்தனை நாள் நம்ம சமைக்க சமைக்க நமக்கு அது ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ இதில் வந்து இப்போ நான் வந்து பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் அப்படியே சேர்ந்து நுர கட்டட்டும். லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நம்ம ரசத்துக்கு தாளிச்சு கொட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சேனக்கிழங்க நான் சொன்ன மாதிரி அந்த சிங்க்லேயே வச்சு டோட்டலாக மேலே இருந்த எல்லா மண்ணும் போர்ஷன், அது கொஞ்சம் அந்த கரடு முரடாக இருந்தது, அது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அதை பீல் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணிடலாம், இதை வந்து சின்ன சின்ன பீஸாக நறுக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப குட்டியாக இல்லை, ஓரளவுக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு அது நமிக்கும், கை வந்து கொஞ்சம் அரிப்பு ஏற்படும். அவங்க வந்து நல்லெண்ணெய் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த அளவுக்கு பீசஸ் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். புளி தண்ணி விட்டு தான் நம்ம அந்த பொரியலை வந்து பண்ண ஆரம்பிக்கணும். ஒன்று நம்ம ஃப்ரை பண்ணலாம், இல்லை அப்படின்னா நார்மலாக வேக விட்டு பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வேக விட்ட பொரியல் தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டே பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு எல்லா பீசஸையும் நறுக்கி வச்சுட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, அதை மட்டும் சின்னதாக நறுக்கி வச்சுருவோம். ஸோ இப்போ அடுத்து வந்து தேங்காய் சாதத்துக்கும் நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை மூடி தேங்காவை வந்து அரை மூடி இல்லை, அந்த அரை மூடியில் முக்கால் மூடி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் அந்த மிக்சி ஜாரில் போட்டு, இது பேர் தான் கீனி வைக்கிறது, கீனி வச்சாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம துருவுன மாதிரி அப்படியே வந்து ஒரு விப்பரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் நிறையவே எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இப்போ அந்த பொரியலுக்காக நான் வந்து பூண்டு ஒரு 5-6 பல்லு, ஒரு பெரிய வெங்காயம், அரை தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ பூண்டு, அதே மாதிரி வெங்காயம் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனக்கிழங்கை வந்து ரெடியாக நறுக்கி வச்சாச்சு. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து சேனக்கிழங்கை போட்டுக்கலாம். இப்போ இங்கே ரசத்துக்கு பூண்டு, அதே மாதிரி கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாத்தையுமே, வரமிளகா எல்லாமே தாளிச்சாச்சு. ஸோ நம்மளுடைய மா இஞ்சி ரசம் ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு. மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நுரைச்சி வந்தது. லைட்டாக ரெண்டு கொதியும் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும், இஞ்சியோட சாறு வந்து அப்படியே உள்ளே இறங்கும். இப்போ அடுத்து நம்ம தேங்காய் சாதமுக்கும் ரெடி பண்ணிடலாம். தேங்காய் சாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். தேங்காய் எண்ணெயில தான் தாளிக்க போகிறேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நல்லா பெருங்காயம் உண்டுன்னே விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த இது இருக்காது, ஆமாம் கேஸ்ட்ரிக் இது இருக்காது.
பொரியலுக்கு.
ஸோ இப்போ தேங்காய் சாதத்தையும் ரெடி பண்ணிடலாம். சேனக்கிழங்குக்கு நல்லா வந்து கிழங்கு மூடியும் வச்சுருக்கேன். அதே சமயத்தில் எண்ணெயும் கூட விட்டுருக்கேன். மஞ்சள் பொடி, உப்பு, Kashmiri chilli powder, normal chilli powder எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது இன்னும் வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இடையில கொஞ்சம் புளி தண்ணி விட்டுக்கலாம், ஏன்னா அந்த நமிப்பு வந்து அப்போ தான் குறையும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெயில் கடுகு பொரிய விட்டு அதில் வந்து கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்தாச்சு. கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு வந்து கொஞ்சம் அப்படியே பாருங்கள் நல்லா கோல்டன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சிருக்கக்கூடிய வரமிளகா, கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இது வச்சுருக்கோம் இல்லையா, மிக்சி ஜாரில் தேங்காய் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ தேங்காய் வந்து வதங்கணும். அதே சமயத்தில் டோட்டலாக ட்ரை ஆக்கிடக்கூடாது. அதில் அந்த ஈரத்தன்மை இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே நான் அப்புறம் சாதத்தை போட்டு இதில் கிளறிட வேண்டியதுதான். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான எல்லாம் நீங்கள் வந்து கரம் மசாலா வேணாலும் போட்டுக்கலாம், பிரியாணி மசாலா வேணாலும் போட்டுக்கலாம், அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். புளி தண்ணி இடையில விட்டாச்சு. அந்த பச்சை வாசனை போக எல்லாத்தையும் கிளறி ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம சேனக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மா இஞ்சி ரசம், லஞ்சுக்காக தேங்காய் சாதம், நார்மல் ஒயிட் ரைஸ், முள்ளங்கி சாம்பார். ஸோ இன்றைக்கி வந்து இதுதான். அது போக பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. இந்த மெனு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.